ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரேணுகாக நடிக்கிற சுடர் வந்துட்டு பெரிய ஒரு பிளானிங்கோட தான் இங்கே வந்திருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங்கே இருக்கும் தான் எதிர்பார்க்கப்படுது. நம்ம என்னமோ நினச்சது என்னமோ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிஷாவோ இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜியோ தான் இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பண்ண மாதிரி நம்மளுக்கு சுத்தமாகவே ஐடியாவே இல்லைன்னு இப்போ இவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர்கிட்ட பேசணுன்றாங்க, அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு வரலாம் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நடந்துகிட்டே இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க அங்கேருந்து போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். போயிட்டு இது விஷயமா திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் எபிசோட்ஸில். ஸோ அதனால இவங்க இங்கே அங்கேருந்து போயிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு பெரிய பிளானோட தான் என்ட்ரி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து மல்லியும் சரி மனோகரும் விட்டுறவே கூடாது. ஒரு விதத்தில் வந்து இந்த சுடர் இங்கே வந்தது ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அங்கேருந்து இந்த விஷயங்கள் ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்றுமே தெரியாது. பட் ஆனால் இப்போ malli வீட்டுக்கு வர்றதுனால இவங்களோட பிளானிங் எல்லாமே மனோகருக்கு கண்டிப்பாக தெரிய வரும். ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து அந்த குடும்ப ரீதியாக இருக்கிறதுனால malli சரி விஜய் சரி கதிரேசன் சரி யாருக்குமே வந்துட்டு அவங்க பொண்ணான்னு டவுட்டே வரல. பட் ஆனால் மனோகருக்கு இப்போ வரைக்குமே வந்து டவுட்டு வந்திருக்கு. அதுக்கான சூழ்நிலை சந்தர்ப்பமும் வந்திருக்கு. ஒரு ஒரு ஆக்டிவிட்டியும் வந்துட்டு அவர் பார்த்துட்டே இருக்காரு. கண்டிப்பாக malli வந்து அடுத்த தடவை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போறதுக்கு அலோ பண்ணுறதுக்கு மனோகர் கண்டிப்பாக விட மாட்டார். ஒன்ஸ் அவங்க அலோ பண்ணிட்டாங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. அவங்க கேங்கில் ஏதாவது ஒரு விஷயங்கள் எல்லாம் கலந்துட்டு வந்து அதை வந்து இங்கே வந்து பண்ணி அந்த சொத்துக்கள் எல்லாமே சூறையாடுறதுக்கு தான் அவங்க வந்து ரொம்பவே ஈகராக இருக்காங்க. ஸோ அதுக்கு எந்த ஒரு இதுவும் விட்டுறக்கூடாது இவங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு கதை கொஞ்சம் சூடு பிடிச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யாருன்னு தெரிய வரக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கு. அது தெரிய வந்துச்சுன்னா சுடர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் கண்டிப்பாக போயிடுவாங்க. அவங்க சீக்கிரமாக போயிடணும் இந்த கதையிலிருந்து அப்படின்னு தான் எல்லாரோட எண்ணமும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்பவே போர் அடிச்சிருச்சு அப்படின்னே தான் சொல்லலாம். ஈவன் நமக்கு கூட எனக்கு கூட தான் பார்க்கும்போது என்னடா அது தேய்ச்சதே தேய்ச்சிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி தான் நம்மளுக்கும் இருக்கும். பட் ஆனால் இது சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து மனோகர் இப்போ வரைக்குமே நல்லா உறுதுணையாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் யாருக்கிட்டையுமே சொல்லாத மனோகர் வந்து இனி malli சொல்லி இதுக்கான ஆக்ஷன் எடுத்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. சுடரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட வாழ்க்கை அவங்களுக்கு டார்கெட் கிடையாது. ஆனால் கதிரேசனோட சொத்துக்கள் தான் அவங்களோட மெயின் டார்கெட்டாக வந்துட்டு அவங்க வச்சுருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் ஆட்டையாக போட்டுட்டு போயிடுவேன். இவ என்ன சும்மா சாப்பிடுங்கிறா, படுன்றா, தூங்குன்றா, ஒரு சுற்று பெருத்து தான் போயிட்டேன் போல இருக்குது. இப்படியே இருந்தால் வந்து சொகுசாக இருக்கணும்னு நம்மளுக்கு தோணிடும். கண்டிப்பாக நம்ம இங்கே எதுக்கு வந்தோமோ அது வந்து கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுடர் வந்து ரொம்பவே சூடாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு மேலே வந்து பூகம்பமாக இந்த மனோகர் சரி malli சரி வெடிச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.